வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல திருவாயம்புரம் திருப்பூன்ற மகாமந்திரத்தில் கௌமார யந்திரத்து வரிசைப்படி பாடல் 632 குதலை மொழியினார் என துவங்கும் கழுகுமலை திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் கழுகுமலை பெருமான் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சலம். தனன தனதனா தனத்த தானன தனன தனதனா தனத்த தானன தனன தனதனா தனத்த தானன தனதான தனன தனதனா தனத்த தானன தனன தனதனா தனத்த தானன தனன தனதனா தனத்த தானன தனதான. முதல வரிவில்லோடு எதிர்த்த சூர் உட மடிய அயிலையே விடுத்தவா கரு முகிலை அணையதா நிறத்தமால் திரு மருகோனே. கதலி கமுகு சூழ் வயற்குள்ளே அழி இசையை முரல மா அறத்தில் மீறிய கழுகு மலை மகா நகர்க்குள் மேவிய பெருமாளே. கழுகு மலை மகா நகர்க்குள் மேவிய பெருமாளே. மிக வறுமை புகழ்வதே எனக்கும் ஓ இனி முடியாதே. முருகா குதலை மொழியினார் நிதி கொள்வார் அணி முலையை விலை செய்வார் தமக்கு மாமயல் கொடிது கொடிது அதால் வருத்தமாய் ஒரு துயராலே. மதலை மருகி வாலிபத்திலே வெகு பதகர் கொடிய வாழ் இடத்திலே மிக வறுமை புகழ்வதே எனக்கும் ஓ இனி முடியாதே. முருகா எனக்குமோ இனி முடியாதே. இனி வறுமை புகழ்வதே எனக்குமோ இனி முடியாதே. முருகா மிக வறுமை புகழ்வதே ஓ எனக்கும் இனி முடியாதே. முருகா முதல வரிவில்லோடு எதிர்த்த சூர் உடல் மடிய அயிலையே விடுத்தவா கரு முகிலை அணையதா நிறத்த மால் திரு மருகோனே. கதலி கமுகு சூழ் வயற்குள்ளே அழி இசையை முரல மா அறத்தில் மீறிய கழுகு மலை மகா நகர்க்குள் மேவிய பெருமாளே. கதலி கமுகு சூழ் வயற்குள்ளே அழி இசையை முரல மா அறத்தில் மீறிய கழுகு மலை மகா நகர்க்குள் மேவிய பெருமாளே.
முருகா மதலை மருகி வாலிபத்திலே வெகு பதகர் கொடிய வாழ் இடத்திலே மிக வறுமை புகழ்வதே எனக்கும் ஓ இனி முடியாதே. முருகா மிக வறுமை புகழ்வதே ஓ எனக்கும் இனி முடியாதே. முருகா வறுமை புகழ்வதே மிக வறுமை புகழ்வதே ஓ எனக்கும் இனி முடியாதே. முருகா மிக வறுமை புகழ்வதே ஓ எனக்கும் இனி முடியாதே. கழுகு மலை மகா நகர்க்குள் மேவிய பெருமாளே. முருகா கழுகுமலை மகாநகர்க்குள் மேவிய பெருமாளே, மதலை மருகிய வாலிபத்திலே வெகு பதகர் கொடிய வாழிடத்திலே மிக வறுமை புகழ்வதே எனக்கும் ஓ இனி முடியாதே முருகா. முதல வரி வில்லோடு எதிர்த்த சூர் உடல் மடிய அயிலையே விடுத்தவா, கருமுகிலை அணையதா நிறத்த மால் திருமருகோனே, கதலி கமுகு சூழ் வயற்குள்ளே அழி இசையை முரள மா அறத்தில் மீறிய கழுகுமலை மகா நகர்க்குள் மேவிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.